ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை குறித்து சொல்லும்போது எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஆண்டவர் சொன்னாரு மோடி தான் ஜெயிப்பார். எல்லாரும் கண்ணா பின்னான்னு என்ன திட்டினாங்க. ஆனா அது அப்படியே என்ன பண்ணுச்சுன்னா நிறைவேறிச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல ஆண்டவராய் கர்த்தர் என்னோடு கூட சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிரந்தரமற்றதான ஒரு கூட்டணி ஆட்சி என்பது இந்த ஆண்டில் அமையும். யார் தலைமையில் அப்ப இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போதான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஆண்டவர் சொன்னது மறுபடியும் பிஜேபி தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒருவேளை அவர்கள் தலைமையில நிரந்தரமற்றதான ஒரு கூட்டணி ஆட்சி ஒன்று அமையும். இப்ப ஏன் இதை ஒருவேளை நிரந்தரமா இல்லாதபடியான ஒரு சூழ்நிலை வரும் நான் சொல்றேன் அப்படி கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு இந்த ஆட்சி என்பது இருக்கும் என்பதை உங்களோடு கூட பேசினார். உங்களுக்கு அது கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்ப இந்த இடைப்பட்ட காலம் ரெண்டு வருஷத்துல என்ன நடக்க போகுது பிரதர்? ஆட்சி கவிழ போதா அல்லது வேற ஏதாவது நடக்க போதா? இப்படிப்பட்டதான சில காரியங்கள்லாம் என்ன செய்யுதுன்னா அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அதனால நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒருவேளை ஸ்திரத்தன்மையற்றதான ஒரு ஆட்சி அமையும். அது இந்த கூட்டணி ஆட்சி என்பது பிஜேபி தலைமையில் தான் இருக்கும்.
டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்கள் ஆலோசனை. குடியரசுத் தலைவரிடம் ஆதரவு எம்பிக்களின் பட்டியலை சமர்ப்பிக்கவும் திட்டம். பிரதமராக பதவியேற்கிறார் நரேந்திர மோடி. பதவியேற்பு விழாவில் இலங்கை, வங்கதேசம் உள்ளிட்ட ஆசிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்பு.